Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா ஆக்ரா பேட்டா. இது வந்து தடியங்காய் வச்சு பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட்டு. இந்த ஸ்வீட் வந்து இருந்துட்டு டெல்லி சைடில் வந்து வந்துட்டு ரொம்ப ஃபேமஸாக இருக்கும்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ இந்த ஸ்வீட் வந்து நம்ம ஈஸியாக வீட்டிலே பண்ணலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கிலோ இருக்கக்கூடிய தடியங்காய் வந்து இருந்துட்டு எடுத்திருக்கேன். எல்லாமே ஒரே ஷேப்பில் இருந்துச்சுன்னா வேக வச்சு எடுக்கிறது வந்து நமக்கு வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும். அதுக்காக தான் வந்து வந்துட்டு எல்லாமே ஒரே ஷேப்பில் வந்து இருந்துட்டு கட் பண்ணதுக்காக அளந்து வரைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து இருந்துட்டு ஒன்று போல் வந்து நீட்டாக கட் பண்ணணும். நல்லா ஒரே ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அடிப்பாகம் இருக்கும்ல, அதுலேயுமே நம்ம வந்து ஒரே ஒரே ஷேப் வர மாதிரி நம்ம வந்து வந்துட்டு எடுத்துக்கணும். நம்ம எடுக்கும்போது இந்த சீடை வந்து மட்டும் எடுத்துகிட்டு அது உள்ளே ஒரு கொல கொலன்னு ஒரு பக்கம் இருக்கும்ல, அந்த பக்கத்தை வந்து போடக்கூடாது. இப்போ நான் அதுக்கும் போட்டு ஒரு வீடியோ வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை போடும்போது என்ன ஆகும்னா ரொம்ப கொல கொலன்னு இருக்க பக்கம் வந்து நமக்கு வந்து கட்டியான ஒரு இதாக கிடைக்காது, ஒரு மாதிரி வளைவாக இருக்கும், அது ஒரு டேஸ்ட்டும் இருக்காது. அது மாதிரி எடுக்கிறப்போ வந்து ஸ்கின்னு வந்து இருந்துட்டு அந்த க்ரீன் கலர் வந்து தெரியவே கூடாது. ஃபுல்லாக பியூர் ஒயிட்டாக இருக்க பக்கத்தை மட்டும்தான் எடுக்கணும். சீடு இருக்க பக்கமும் இருக்கக்கூடாது. கட்டியான ஒரு போர்ஷன் மட்டும்தான் நமக்கு தேவை. இப்போ பாருங்கள், ஒன்று போல் வந்துருந்துட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எல்லாம் ஒரே ஷேப்பில் இருக்க மாதிரி வந்து வந்துட்டு கட் பண்ணிக்கோங்க. இது வந்து அந்த தடியங்கால மிடில் ஒரு போர்ஷன் இருக்கும்ல, அதையும் வந்து வந்துட்டு கட்டியாக இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கலாம். ஆனால் அந்த லேயர் வந்து ஒட்டியிருக்கக்கூடாது. அந்த ஸ்கின் இது சீடு இருக்க லேயர் வந்து ஒட்டியிருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் வந்து இருந்துட்டு ஒரே ஷேப்பில் வந்து வந்துட்டு போட்டிருக்கேன். போட்டு இப்போ இதை வந்து எல்லாம் ஒன்று போல் கட் பண்ணிவிட்டு ஒரு ஃபோர்க்கோ இல்லை குச்சியோ வச்சுட்டு நல்லா வந்து இருந்துட்டு குத்தி விடணும். இப்போ நம்ம இந்த மாதிரி குத்துறது எதுக்காகனா, சுண்ணாம்பில் ஊற வைக்கும் போதும் வந்து இருந்துட்டு அது நல்லா அந்த கட்டியாக வர்றதுக்கும், அப்புறம் வந்து ஜீராவில் நம்ம வேக வைக்கிறப்போ அப்பமும் வந்து உள்ளே நல்லா ஜூஸியாக இறங்கி நல்லாயிருக்கும். இதை நான் முடி முடிச்சுட்டு கடைசியாக காட்டுறேன் பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஒரு இதில் கட்டையில் வந்து கையில் வச்சு பண்ணுறப்ப கூட நம்ம கையில் குத்த வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம கட்டை மேலே வச்சுட்டு இப்படி அமுக்கிறப்ப நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கிலோவுக்கு வந்து இருந்துட்டு இது மூணு ரூபா பாக்கெட் தான் இது சுண்ணாம்பு. அந்த பாக்கெட் போதும். நீங்கள் நிறைய வச்சுருந்துட்டு ஸ்பூனில் எடுத்து போட போகிறீங்கன்னா ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் கிட்டே போட்டுக்கோங்க, போதும். அது போட்டு தண்ணியில் நல்லா கரைச்சி விடணும். கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இருந்துட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க அந்த இது தடியங்காய் ஃபுல்லாக வந்து இருந்துட்டு அதில் ஆட் பண்ணிடணும். இப்போ நல்லா ஒன்று போல் கலந்து வச்சிடணும். இது வந்து நான் மினிமம் பத்து மணி நேரம் கன்ஃபார்மாக ஊறணும். அதுக்கப்புறம் வந்து இருந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா கூட வச்சுக்கலாம். ஆனால் வந்து பத்து மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். நான் வந்து நைட்டே வந்து இருந்துட்டு ஊற வச்சுட்டு படுத்துட்டேன். இப்போ இதுக்கு இடையில வந்து வந்துட்டு நீங்கள் டைம் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு டைம் கிளறி விடலாம். இப்போ பாருங்கள், இது வந்து அந்த சுண்ணாம்பு போகிற அளவுக்கு நல்லா கழுவணும். நான் வந்து ஒரு மூணு தண்ணி கிட்ட வந்து இருந்துட்டு அலசினேன் இதுக்காக. இப்போ பாருங்கள், அந்த தண்ணி வந்து இருந்துட்டு சுண்ணாம்பு கலரெல்லாம் போய் நீட்டாக கிடைக்கும். அதுக்கப்புறமா வந்து நல்லா தண்ணி வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு இந்த கழுவுன அந்த தடியங்காய் வந்து இருந்துட்டு அதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நம்ம இந்த சுண்ணாம்பில் போடுறப்போ ஒரு கட்டியான ஒரு தன்மையாக இருக்கும். அதை வந்து வேக வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கம் போதும், அதுக்கு மேலே தேவையில்ல. இப்போ வச்சுட்டு இப்படி நம்ம இந்த ஸ்பூனை வச்சு குத்துனோன்னா டக்குன்னு இறங்கணும். அந்த மாதிரி இறங்குச்சுன்னா அது வந்து இருந்துட்டு வெந்த பதம் வந்து கரெக்டு. அப்போ இதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இதை வந்து தனியாக தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சிடணும். வச்சுட்டு சீனி வந்து இருந்துட்டு இப்போ நம்ம ஒரு கிலோவுக்கு நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் கிட்டே நான் போட்டிருக்கேன் சீனி. கப்பில் அளந்துக்கிட்டேன்னா ஒரு ஒன்றரை கப் கிட்டே வந்துச்சு. எந்த கப்பில் வந்து இருந்துட்டு நம்ம அளக்குறோமோ அந்த கப்புக்கு பாதி அளவு வந்து நம்ம தண்ணி ஊற்றினா போதும். அந்த சீனி கரையிறதுக்காக தான் வந்து இருந்துட்டு ஊற்றுவோம். இப்போ பாருங்கள், சீனி நல்லா வந்து இருந்துட்டு கரைஞ்சிட்ருக்கு. இப்போ கரைஞ்சதுக்கப்புறமா இது வாசனைக்காக வந்து இருந்துட்டு நான் ஏலக்காய் ஃப்ரெஷ்ஷாக தான் தட்டி போட்டிருக்கேன். தட்டி போடும்போது அந்த வாசனை நல்லாயிருக்குங்காக போட்டிருக்கேன். ஆனால் நம்ம ஆக்ரா பேட்டாவில் பார்த்திங்கன்னா வெளியில் ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக தெரிய தான் செய்யும். இருந்தாலும் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சைடில் வந்து லைட்டாக அந்த மொறுமொறுன்னு தெரிய ஆரம்பிக்கல. இதுதான் அதோட கரெக்டான ஜீராவோட பதம். இப்போ அதை வந்ததுக்கப்புறமா வந்து இருந்துட்டு நம்ம வேக வச்சுருக்க அந்த பேட்டா வந்து இதில் போட்டுறணும். போட்டு நல்லா வந்து இருந்துட்டு இந்த இந்த சீனி தண்ணி வந்து இருந்துட்டு தண்ணியே இல்லாத அளவுக்கு ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம வந்து வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், அந்த ஜீராவில் வந்து இருந்துட்டு வெந்துட்டுருக்கு. கொஞ்சம் இடையில இடையில பெரட்டி விடணும். இப்போ பெரட்டி விடும்போது வந்து தண்ணி ஒரு ஸ்டேஜில் வந்து இருந்துட்டு வற்ற ஆரம்பிக்கும். இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி சுத்தமாக இல்லாமல் நம்ம வந்து கொஞ்சம் வெது வெதுன்னு வேணும்னா கொஞ்சம் முன்னாடியே வந்து வந்துட்டு ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கலர்லாம் எதுவுமே ஆட் பண்ணல. குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்றக்காக நான் கலர் ஆட் பண்ணல. அப்படியே வந்து இருந்துட்டு அது இருந்த கலரில் அப்படியே வச்சுட்டேன். இப்போ வச்சுட்டு இதை வந்து ஒரு ஆறு மணி நேரம் கிட்டே வந்து நம்ம அப்படியே விட்டுறணும். ரெஸ்ட்டில் விட்டோம்னா ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், ரெடி ஆனதுக்கப்புறம் தெரியுதா, இது இதுதான் வந்து வந்துட்டு கரெக்டான பீஸ் வந்து இருந்துட்டு நமக்கு வந்தது. இப்போ இதை பாருங்கள், நான் ஒரு விரல்ட்டு தான் அமுக்குதேன். அதுக்கே நல்லா ஜூஸியாக அழகாக வந்து இருந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.